அலைக்கும். போன வீடியோவில் வந்து ஹோல்சேல் பொருளில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோலையும் மீதி என்ன பொருளுங்க இருக்குன்னு இந்த ஹோல்சேல் விலையில் பார்க்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் வந்து 3000க்கு வாங்கணும். அப்போ தான் டோர் டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ண முடியும். நம்ம கடைக்கும் நம்ம தேவையான பொருள் வாங்கிக்கலாம், வீட்டுக்கும் தேவையான பொருள் வாங்கிக்கலாம். நம்ம இப்போ வந்து ஸ்க்ரப்பு பார்க்கலாம். நம்ம என்ன விலை, எவ்வளோ மார்ஜின் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. வீட்டில் இருக்கிற பெண்கள், காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க, அவங்களுக்கு வந்து பண தேவை இருக்கும். அவங்களுக்கு வந்து அப்புறம் பார்ட் டைமாக ஏதாவது ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம பார்ட் டைமாக இது கடைங்களுக்கு போட்டோ, இல்லை வெளியில் விற்கிற மாதிரியோ, இல்லை வீட்டில் இருக்கிற பெண்கள் செய்கிற மாதிரியோ எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம வந்து நிறைய பேருக்கு நல்லது செய்யணும்னு சொல்ல என்ற நோக்கத்தில் தான் நம்ம இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். என்ன டீட்டெயில் வேணுமோ நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் பயப்படாமல் கேட்கலாம். நீங்கள் ஆனால் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் முன்னுக்கு வரணுன்ற அந்த நோக்கத்தில் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி நீங்களும் வாங்கி பயன் அடையணும். அதனால தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்குறோம். நம்ம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நாங்கள் போடுற வீடியோங்கெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ஸ்க்ரப்பு பாத்திரம் தேய்க்கிறது. இதில் ரெண்டு இதில் வருது, ரெண்டு கலரில்.
ரெண்டு கவர் புதுசாக.
இது ஒரு பீஸ் வந்து 5 ரூபா வருது உங்களுக்கு. ஒரு சரம் வந்து 60 ரூபா. பாருங்கள் எவ்வளோ திக்காக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் இந்த நம்மளுக்கெல்லாம் இதுதான் அதிகமாக ஓடுது நம்மளுக்கு. 12 பீஸ் வருது இதில். இது ரெண்டு கலர் வருது. ஒரு பீஸ் வந்து 5 ரூபா, 12 பீஸ் 60 ரூபா வருது. உங்களுக்கு வந்து 120 ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாம். 10 ரூபா பாருங்கள், எம்ஆர்பி 10 ரூபா போட்டிருக்கு. எம்ஆர்பி 10 ரூபா விற்கலாம் நீங்கள். ஒரு சரத்துக்கே 60 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 10 விற்றாலும் போதும் நம்மளுக்கு. இது மட்டும் இல்லை, வேறு பொருளும் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. கடைக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்குது. அது அதில் உங்களுக்கு பாதி பாதி லாபம் கிடைக்கும். உங்களுக்கு பாதிக்கு மேலே கிடைக்கும். ஒவ்வொரு பொருளை ஒவ்வொரு பொருளில் பாதி கூட கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் வாங்குறது பொறுத்து தான். 3000க்கு இப்போ ஆர்டர் பண்ணிங்கன்னா 3000 அப்படியே உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். திரும்ப அதை அப்படியே ரொட்டேஷன் பண்ணி நீங்கள் திரும்ப அந்த பொருள் வாங்கினீங்கன்னா ஒரு லைஃப்பில் முன்னேறதுக்கு ஒரு இது காரணமாக இருக்கும் இது. அடுத்தது வந்து கொசுபத்தி பார்க்கலாம். நம்ம கடைக்கு தேவையான கொசுபத்தி இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம. இதில் ஒரு நெருப்பட்டி ஃப்ரீயாக வரும். இது வந்து ஊதுபத்தி மாதிரியே தான் இதில் ஸ்டிக்காக இருக்கும். 12 பீஸ் வருது இதில். நல்லாயிருக்கு. இதுதான் ஓடுது மார்க்கெட்டில். அப்புறம் வேறு என்னென்ன பொருள் வேணுமோ நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம ஆர்டர் எல்லாம் போட்டுடலாம். நம்ம டெலிவரி பண்ணிடலாம். நம்ம ஏதாவது பேசும்போது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா சாரிங்க, மன்னிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் வீடியோ போடுறோம், அதனால ஏதாவது ஒரு மிஸ்டேக் வரும். நிறைய மிஸ்டேக்கே வந்திருக்கும், எனக்கு புரியுது. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம டங் கிளீனர் பார்க்கலாம். நாக்கு வலிக்கிறது இது. இது வந்து ஒரு பீஸ் வந்து 5 ரூபா நீங்கள் விற்கலாம். நீங்கள் உங்களுக்கு நாங்கள் தர விலை வந்து 1 ரூபா 96 காசு. இது ஒரு பீஸே உங்களுக்கு வந்து 1 ரூபா 96 காசு வருது. 2 ரூபாயே வச்சாலும் 3 ரூபா ஒரு பீஸ்க்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. பாருங்கள், ஒரு சாரம் வாங்கினீங்கன்னா எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு உங்களுக்கே புரியும். பாருங்கள். அடுத்த பொருள் பார்க்கலாம். நம்ம ஸ்பாஞ்ச் பார்க்கலாம். இதில் வந்து 2 கலரில் வருது. இது பிராண்டட் தாங்க நாங்கள் வாங்குகிறோம். இது ஆர்டினரிலையும் வருது. இது ஜாயின்னு, இது ரெண்டு இதில் வருது. இதுங்க இல்லை நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். எல்லாமே குவாலிட்டியான பொருள் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். 2 கலரில் வருது. இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும் நம்ம. அப்புறம் மருதாணி, மஞ்சள், சீப்பு, ஜென் சீப்பு, சாதா சீப்பு, பேன் சீப்பு, அப்புறம் இது ஜடைக்கு போடுற லப்பரு, பாருங்க எல்லா கலர்லேயும் வருது. ஜடைக்கு போடுற லப்பரு பாருங்க, பிரித்து கூட காமிக்கிறேங்க. பாருங்க, எல்லா கலர்லேயும் வருது. வெறும் பிளாக் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். எல்லாமே வச்சுருக்குறோம் நம்ம. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஸ்டாக் சொன்னீங்கன்னா எவ்வளோ வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிங்கன்னா அனுப்பிடலாம். மினிமம் வந்து 3000க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். பாருங்க, பிராண்டட் தான். லியோ எல்லாமே பிராண்டு. குழந்தைங்களுக்கு தேவையான க்ளே, அப்புறம் பொட்டு வகைங்க, அப்புறம் இது பாருங்கள் டிசைன் பொட்டு கூட இருக்குது. அப்புறம் சாதா ப்ரெஷ்ஷு பாருங்கள். சாதான்னு நீங்கள் சொல்ல முடியாது, இதுவும் ஒரு வகையான பிராண்டு தான். அப்புறம் நூல்கண்டு, மஞ்சள், ஃபேன்சி வகைங்க, எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு விலைங்க நான் சொல்கிறேன்னா. இப்போ பாருங்க, பாருங்க, பொட்டு பாருங்கள். இது வந்து ஒரு லேயராக வரும். 12 பீஸ் இதில் வரும். இதில் 24 பீஸ் வரும். பாருங்க, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாரி, இந்த பக்கமாக காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு இது நல்லாயிருக்கும். அது போட்டிங்கன்னா எல்லாமே இருக்குதுங்க. கலரில் வேணும்னாலும் சாதா வேணும்னாலும் இருக்குது, சின்னது பெருசு, கலரு ஆல் கலர் எல்லாம் சேர்ந்து வர மாதிரி மல்டி கலரு எல்லாமே இருக்குதுங்க. அப்புறம் ஃபேன்சி இது கிளிப்பு எல்லாமே இன்னும் அதிகமாக இருக்குது. இது சாம்பிளுக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். நீங்கள் எது ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் சொல்லிட்டீங்கன்னா ஃபேன்சி கடைங்களுக்கும் தேவையானதெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இப்போ சின்னதாக ஃபேன்சி கடைங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் செய்யலாம். இல்லை இப்போ மளிகை கடையிலே எல்லாமே இப்போ விற்கிதுங்க. இது சின்னதாக இப்போ சின்ன பிள்ளைங்கள்லாம் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகணுன்னா அதெல்லாம் வாங்கிக்கிறாங்க. சின்ன மளிகை கடையிலேருந்து பெரிய கடைங்க வரைக்கும் இதுவும் நம்ம இப்போ போட்டுட்டு தான் இருக்கிறோம். நம்ம எல்லா கடைங்களுக்கும் நாங்களும் இப்போ ஆர்டர் பண்ணுறாங்க, நம்ம அனுப்பிட்டுருக்குறோம். ஃபேன்சி கடைங்களுக்கு முக்கியமாக அவங்க கண்டிப்பாக எல்லாம் வாங்கிக்கிறாங்க. அங்கே போய் வாங்குறத விட நம்ம இவங்கக்கிட்டே வாங்கிக்கலான்னு எல்லாம் இப்போ வாங்கிட்டுருக்குறாங்க. மினிமம் பர்ச்சேஸ் 3000க்கு. பாருங்கள் எவ்வளோ இது இருக்குதுன்னு, சரக்கு இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். என்னென்ன கலரில் இருக்குதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. நீங்கள் மினிமம் வந்து பர்ச்சேஸ் வந்து 3000 பண்ணணுங்க. பண்ணிங்கனாக்கா நம்ம இது அனுப்பிடலாம், டெலிவரி பண்ணிடலாம் நம்ம. நீங்கள் ஒரு இது ஆரம்பிக்கணும், நீங்களும் ஒரு தொழில் செய்யணுன்ற நோக்கத்தில் நம்ம செஞ்சிட்ருக்குறோம். நீங்கள் முன்னேற வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் இன்னும் பொருட்கள் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.